ஹலோ காய்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சிறப்பான தரமான சம்பவம் தான் பார்க்க போகிறோம். இந்த இடத்துல பாருங்கள், ஒரு ஒன் டாப் கண் கிடச்சிச்சு. இந்த இடத்துல ஒரு எனிமி வருவான், அழுத்தி பிடிச்சேன், ஆனால் அடி விழுவலை. எம்பி அட்ரான்னு அடித்தா சரியான ஒரு ஒன் டேப், வேறு லெவல் ஒன் டேப். எமௌண்ட்டு போடலான்னு பார்த்தா ஆள் செத்து தொலைஞ்சிட்டான். சரி, நெக்ஸ்ட்டு இங்கே பாருங்க, மேலே பீக்கில் எனிமி இருப்பாங்களா அப்படின்னு பார்க்கலான்ட்டு போனோம். இங்கே ஒருத்தன் பாருங்கள் லூட்டு அடிச்சிட்டு இருக்கான். அவனை அழுத்தி புர்றான்னு பிடிச்சான். மூணே அடியில் டவுனு. டவுன் கூட அடித்து கூட போடலாம், ஆனால் அதை கில் எடுக்கிறது தான் மோசம் ப்ரோ. ஓகே காய்ஸ், நெக்ஸ்ட் எனிமியை பாருங்கள், வேறு லெவலில் அடிச்சிருப்போம். அவனுக்கு எம்டனில் ஒன் டாப்பு. எம்டனே எடுக்கலைன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே நடக்கும் பாருங்கள் ஒரு எம்டன். இந்த இடத்துல தான் எம்டன் நடக்கும். அங்கே பாருங்கள் மேலே வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க கரீனோ. இந்த இடத்துல இந்த அளவுக்கு பாருங்கள் எம்டன். இதை எடுத்து தான் வருவான் பாருங்க ஒரு எனிமி. வராங்க பாருங்க நம்ம ஆள் சத்துன்னு ஒரு போடு மண்டையில். வாவ், வேறு லெவலாக இருந்துச்சுல. இல்லை வாய்ஸ், நெக்ஸ்ட் எனிமே பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள் ஆளு லூட்டு பொறுக்கிட்டு இருக்காப்புல. அவனையும் எப்படி அடிக்க போகிறோம் மட்டும் பாருங்க. வாய்ஸ், இப்போ தான் நம்ம சேனலுக்கு வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை அமைக்கிருங்க. இப்போ இவனுக்கும் நம்ம ஒன் டாப் அடிக்க போகிறோம். அது எப்படி அடிக்கிறோம் மட்டும் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். ஓ, ஆல் டபுள் ஸ்னீப்பர் பூரா ஒரு என்ன போடு மண்டை சாட்டு, சரியான மண்டை சாட்டு. அவன் டீம்மேட் இங்கே தான் இருக்கான், நான் எங்கே இருக்கான்னு தெரில. ஹலோ காய்ஸ், நீங்கள் எது பார்த்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். எங்கே இருக்கான் எங்கே இருக்கான் எங்கே இந்தா இருக்கான். அப்புறம் சரியான அடி, வேறு லெவல் அடி, ஒன் டாப் அடி. வாவ், மறுபடியும் ஒரு ஒன் டாப் போடு. சரியான ஒன் டாப் மண்டலை பொறிந்து விட்டது. ஹலோ மக்களே, ஹலோ காய்ஸ், இங்கே ஒரு 2 எனிமி இருக்காப்புல, அடிச்சிருவோமா? ஆகா, ஃபுல் டேமேஜ், ஃபுல் டேமேஜ். ஐயோ, எதை போட்டான், கிரானைட் போட்டோண்டோ. ஐயோ, குளால் வளைக்கிற கிரானைட் எம்பி குத்துறா குளால. ஐயோ ஐயோ, சோழியை முடித்திட்டாங்க நண்பா. அருவே அருவே நண்பா, அருவே பண்ண போடும். குளால் குளால். ஐயோ, 3 H 2 HP, 2 ஹெச்பியில் தொலைச்சிட்டாடா நண்பா. நண்பா அருவே பண்ண போடோம். ஓ நண்பா, நண்பா மைக் ஆன் ப்ளீஸ். நண்பா மைக் ஆன் ப்ளீஸ். நண்பா பின்னாடி பின்னாடி சைடு கீழே கீழே தான் கீழே. அரே லவடைக்க போல்.